சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்ற வசனத்திலிருந்து நாம் எதை கற்றுக்கொள்கிறோம்? இயேசு கிறிஸ்து மக்களை ஆசிர்வதித்த போது அவர்களுக்குள் ஒளிந்திருக்கும் திறமைகளுக்கு ஏற்ப அவர்களை ஆசிர்வதித்தார். முதல் பன்னிரண்டு சீஷர்களை பார்க்கும் போது அவர்கள் கல்வி அறிவு இல்லாத, பண்பாடற்ற, பயிற்சி பெறாத, ஒருவருக்கு ஒருவர் தொடர்பில்லாத மனிதர்களாக இருந்தார்கள். அவர்களை பார்த்து இயேசு, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்று மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்காவது வசனத்தில் கூறுகிறார். உடனடியாக ஏதும் சம்பவிக்காத போனாலும் பெந்தகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியானவர் பலமாய் அவர்கள் மேல் இறங்கின பின் தங்கள் ஊழியத்தின் மூலம் உலகத்தை இவர்கள் கலக்கினார்கள். உலகத்தின் உப்பு என்றும் ஒளி என்றும் இயேசு தமது மலை பிரசங்கத்தில் அவர்களை குறித்து முன் அறிவித்தது போலவே அவர்கள் உலகத்தை கலக்குகிறவர்களாகவும் அசைக்கிறவர்களாகவும் மாறினார்கள். இதை இன்னும் விரிவாக நாம் கவனிப்போமானால், தனி நபரின் மீதோ குடும்பத்தின் மீதோ தங்கள் மேலோ அல்லது பிறர் மேலோ நாம் வீண் வார்த்தைகளையோ அல்லது சாபமான வார்த்தைகளையோ உபயோகிக்க கூடாது. அது அப்படியே பழித்துவிடக் கூடும். இயேசு கிறிஸ்து மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என மத்தேயு பன்னெண்டாவது அதிகாரம் முப்பத்தாறு முப்பத்தி ஏழாவது வசனத்தில் எச்சரித்துள்ளார். ஆகவே நாம் பேசும் பொழுது ஜாக்கிரதை உள்ளவர்களாக பேச வேண்டும். இதை சற்று சிந்திப்போம். நாளை சந்திப்போம். ஆமேன்.